இங்கே வந்து பேசுறதுக்காக நான் நிறைய விதமாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக இது இரண்டாவது வருடம் பொருணை இலக்கிய திருவிழாவில் பேசுறது. அப்புறம் இங்கே வந்து பார்த்தப்போ மனசுக்கு தோன்றதை பேசணும்னு தோணுச்சு. நம்ம பள்ளி காலத்துலேயோ இல்லைன்னா கல்லூரிகள்லையோ டேஃபடில்ஸ் அப்படின்னு ஒரு போயம் வேர்ட்ஸ்வர்த் எழுதுனது எல்லாரும் படிச்சிருப்போம். படிச்சிருக்கீங்களா? டேஃபடில்ஸ் அப்படின்னு ஒரு போயம். டேஃபடில்ஸ் அப்படிங்கிறது ஒரு பூ. 80s 90s பிறந்தவங்களுக்கு ஸ்கூல் சிலபஸில் கண்டிப்பாக இருந்த ஒரு கட்டாய கவிதை அது. அதை படித்து நாங்கள்லாம் என்ன பண்ணிட்டோம்னா, பரீட்சை எழுதி பாஸ் பண்ணி மார்க் வாங்கி ரேங்க் ஹோல்டர் அப்படியெல்லாம் வாங்கி பட்டதாரியாக வெளியில் வந்தாச்சு. ஆக்சுவலாக நான் படித்ததும் ஆங்கில இலக்கியம்தான். இங்கே கூட ஆங்கில இலக்கியம் தமிழ் இலக்கிய மாணவர்களாக இருப்பீங்க. ரொம்ப பின்னாடி ஒரு தாட் எனக்கு என்னென்னா, அந்த பரீட்சையெல்லாம் எழுதி முடித்து வந்த ஒரு காலத்தில் டேஃபடில்ஸ் எப்படி இருக்கும்னு நம்ம படிக்கிறப்போ யோசிச்சு பார்த்தோமா? யாராவது எனக்கு அப்போ கொண்டு வந்த டேஃபடில்ஸ் என் கண்ணு முன்னாடி காட்டி இந்த பூ பார்த்துருக்கியா, இந்த பூ பற்றி ஏதாவது தெரியுமான்னு கேட்டிருந்தா கண்டிப்பாக தெரியாது. இப்போ நம்ம கல்லூரிகளில் அகாடமிக்காக படிச்சிட்டு இருக்க இலக்கியம் இப்படிப்பட்டது தான். இந்த மாதிரி உங்களுக்கு இலக்கிய திருவிழாக்கள் எதுக்காக நடத்தப்படுது அப்படின்னா, உண்மையான இலக்கியம் எது அப்படின்னு உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக தான் நடத்தப்படுது. அதனால் உங்களோட நேரம் இங்கே செலவிடுற இந்த நேரம் வந்து உங்களுக்கு பிற்காலத்தில் ஒரு நல்ல வாசிப்புக்கும் வாழ்க்கைக்கும் வழிகாட்டியாக இருக்கக்கூடியது. இப்போ எது இலக்கியம், நம்ம கல்லூரிகளில் படிக்கிறதா இல்லை அதை தாண்டி இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்றத ஒரு புரிதல் ஏற்படுத்தணும்னு நான் நினச்சேன். எனக்கு ஒரு 15 மினிட்ஸ் தான் டைம் இருக்குது. அதனால நான் சில விஷயங்களை மட்டும் சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப முக்கியமாக சொல்லப்பட வேண்டிய விஷயங்கள். நைஜீரிய எழுத்தாளர் அடிச்சி, சிமமண்டா என்கோசி அடிச்சி அவர்கள் வந்து ஒரு உரையில் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, ரொம்ப ஃபேமஸான டாக் அது, முடிஞ்சால் நீங்கள் பாருங்கள், டெட் டாக்ஸில் கூட இருக்குது. A danger of a single story அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ஒரே ஒரு கதை அப்படிங்கிறது, ஒரே ஒரு கதை ஒரு விஷயத்துக்கு இருக்கிறது எவ்வளவு ஆபத்தானது அப்படின்னு ஒரு விளக்கம் உரை ஒன்று கொடுக்குறாங்க. அவங்க அவங்களோட லைஃப்பில் நடந்த 3 இம்பார்ட்டண்ட்டான இன்சிடென்ட்ஸை சொல்லி அந்த இன்சிடென்ட்ஸ் மூலமாக ஒரு லிட்ரேச்சரை நம்ம எப்படி அப்ரோச் பண்ணோம்னா, ஒரு நைஜீரியன் வே ஆஃப் அப்ரோச், ஒரு ஆஃப்ரிக்கன் ரைட்டராக அவங்க எப்படி அப்ரோச் பண்ணணும்னு சொல்கிறாங்க. நம்ம அதை வந்து இந்திய இலக்கியத்துக்கு அப்ளை பண்ண போகிறோம். அவங்க வந்து ஒரு 8 வயது பெண்ணாக இருக்கும்போது அவங்க வீட்டில் ஒரு ஒரு சின்ன பையனை வந்து வேலைக்கு வைக்கிறாங்க. அவங்களோட வயது கம்மியான பையன். அந்த பையன் பேரு ஃபிடே. அந்த பையனை பத்தி அவங்க அம்மா, அடிச்சியோட அம்மா அடிச்சுக்கிட்ட சொல்லும் போதெல்லாம், உனக்கெல்லாம் எவ்வளோ இருக்கு பாரு, அந்த பையன் ரொம்ப கஷ்டப்படுறான், ரொம்ப புவரா இருக்கான், அவனுக்கு எதுவுமே இல்லை, ரொம்ப வறுமையில இருக்காங்க. சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சப்போஸ் அடிச்சு சரியா சாப்பிடல, மீதம் வைக்கிறாங்க சாப்பாடு அப்படின்னா உடனே அவங்க அம்மா சொல்லுவாங்களாம், அந்த ஃபிடே மாதிரி பையனுக்கெல்லாம் சாப்பாடே கிடைக்காம இருக்கு, நீ இப்படி சாப்பாடை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. திரும்ப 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 அடிச்சு வந்து ஃபிடே பத்தி கேட்ட விஷயம் ஒன்னே ஒன்று என்ன அப்படின்னா, ஃபிடே வந்து வறுமையான குடும்பத்தை சேர்ந்தவன், அவனுக்கு எதுவுமே கிடையாது, ரொம்ப கஷ்டப்படுறான் அப்படின்றது. ஒரு நாள் ஃபிடேயோட வீட்டுக்கு ஒரு thanks giving டே அன்னைக்கு அடிச்சு அவங்க குடும்பத்தோட போறாங்க. போகும்போது பார்த்தா ஃபிடேயோட அம்மாவும் ஃபிடேயும் அடிச்சியோட குடும்பத்துக்கு ஒரு மூங்கிலால பின்னப்பட்ட ஒரு அழகான கூடைய பரிசா கொடுக்குறாங்க. அந்த கூடையை பார்த்தோன்னே அடிச்சிக்கு அதிர்ச்சியா இருந்துச்சாம். அந்த அதிர்ச்சி என்ன அப்படின்னா, அவங்களால ஃபிடேய வந்து வறுமை அப்படிங்கிற ஒரு சிங்கிள் பாயிண்ட், அந்த ஒரு கதை, அந்த கேட்ட ஒரு கதையை தாண்டி ஃபிடேயாலையும் ஃபிடே குடும்பத்தாலையும் வேற எதுவும் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருந்த அடிச்சிக்கு அவங்க ஒரு கூடையை செய்ய முடியும் அப்படிங்கிறதே ரொம்ப பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு நிகழ்வு சொல்றாங்க. அவங்க அமெரிக்காவுக்கு படிக்க போறாங்க. அவங்க ஒரு நைஜீரியர், கருப்பர் இனத்தை சேர்ந்தவங்க. அவங்க அமெரிக்காவுக்கு படிக்க போறாங்க. போகும்போது அவங்க ரூம்மேட் அவங்க கிட்ட, உங்களுக்கு இங்கிலீஷ் எல்லாம் பேச தெரியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன்னா நைஜீரியால வந்து இங்கிலீஷ் அஃபீஷியல் லாங்குவேஜ், அது கூட தெரியாத ரூம்மேட் என்ன பண்றாங்கன்னா, இங்கிலீஷ்லாம் பேச தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு. அவங்க கேட்குற இசை வந்து அமெரிக்கன் பாப் சாங் கேட்குறாங்க. கேட்டப்போ நீங்க ட்ரைபல் மியூசிக், பழங்குடி மியூசிக் தானே கேட்பீங்க, நீங்க என்ன பாப் சாங்லாம் கேட்குறீங்கன்னு கேட்டிருக்காங்க. அடுத்து உங்களுக்கு ஸ்டவ் எல்லாம், இவங்க ஸ்டவ் ஆப்ரேட் பண்ணி சமையல் பண்ணோன்னே உங்களுக்கு ஸ்டவ் எல்லாம் யூஸ் பண்ண தெரியுமா, நீங்க இந்த விறகெல்லாம் வச்சு அப்படிதானே எரிப்பீங்க, அப்படிதானே எங்களுக்கு வந்து படத்துல இலக்கியத்துல எல்லாம் வரலாறுல எல்லாம் காட்டியிருக்காங்க, உங்களுக்கு ஸ்டவ் எல்லாம் ஆப்ரேட் பண்ண தெரியுமா அப்படின்னு கேட்டாங்களாம். இதெல்லாம் அடிச்சுக்கு ரொம்ப ஷாக்கா இருந்தது. அதே போல அடிச்சு ஒரு பெரிய எழுத்தாளரா மாறினதுக்கு அப்புறம் ஒரு யூனிவர்சிட்டிக்கு பேச போறாங்க. அங்க ஒரு அமெரிக்க பெண் வந்து அடிச்சுக்கிட்ட பேசுறாங்க. என்னன்னா, அடிச்சியோட முதல் நூல் பர்பிள் ஹைபிஸ்கஸ் அப்படின்னு, தமிழ்ல கூட ஊதா நிற செம்பருத்தின்னு டிரான்ஸ்லேட் ஆயிருக்கு. அந்த புக்ல ஒரு தகப்பன் வந்து தாயை அடிக்கிற மாதிரி ஒரு சீன் வரும்.
அதை வச்சுட்டு அந்த பொண்ணு வந்து கேட்குது, நைஜீரியால எப்படி எல்லா ஆண்களும் பெண்களை இப்படி அடிச்சு துன்புறுத்துவாங்களா, இதை தெரிஞ்சுக்கிறதே எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு. அப்ப அடிச்சு வந்து கேலியா சொன்னாங்களா, நான் கூட அமெரிக்கன் சைக்கோன்னு இப்போ ரீசெண்டாக ஒரு புக்கு படித்தேன், அதை படிச்ச அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டேன் அமெரிக்காவில் இருக்க எல்லா டீனேஜர்ஸுமே சீரியல் கில்லர்ஸ் போல அப்படின்னு அப்படி ஒரு நக்கலாக சொன்னாங்களா. ஆக்சுவலாக நம்ம கூட நிறைய அமெரிக்கன் மூவிஸ் பார்க்குறப்போ நினச்சிருப்போம் எல்லாமே சீரியல் கில்லர் மூவிஸாக இருக்கும். அப்போ மைண்டில் நம்மளுக்கே மென்டலாக எப்படி ரெஜிஸ்டர் ஆயிரும்னா அமெரிக்காவில் சீரியல் கில்லிங் தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ரெஜிஸ்டர் ஆயிரும். ஸோ இந்த நிகழ்வுகள் மூலமாக அடிச்சு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, எப்பயுமே நம்ம பார்க்குறதோ ஒரு திரைப்படமாகட்டும் ஒரு இலக்கியமாகட்டும் அதுலேருந்து நம்ம எடுத்துக்கிற விஷயம் வந்து ஒரு சிங்கிள் ஸ்டோரி, ஒரே ஒரு கதை. ஆனால் அந்த கதையை வச்சு நம்ம எப்படி நம்ம மானசீகமாக சித்தரிச்சுக்கிறோம்னா அந்த சூழல்ல அது ஒரு விஷயம் மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நம்ம சித்தரிச்சுக்கிறோம். அப்ப இந்த மாதிரி இலக்கியத்தை நம்ம அணுகணும் அப்படின்னா நம்மளுக்கு அதோட முழுமையான முகமும் உண்மையும் கிடைக்காது. அப்போ இலக்கியத்தை எப்படி அணுகணும் அப்படிங்கிறத அவங்க அதுக்கு மல்டிபிள் ஃபேஸஸ் இருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஸ்டோரி வந்து சொல்றாங்க. ஆக்சுவலி இதை வந்து எதுக்காக என்ன பாயிண்ட்ல அடிச்சு பேச வேண்டிய ஒரு கட்டாயம் வந்தது அப்படின்னா, ஆப்பிரிக்கன் லிட்ரேச்சர், அதாவது ஆப்பிரிக்க இலக்கியமே ஆப்பிரிக்கர்களை பத்தின ஒரு கருத்து எப்படி இருக்குன்னா ஃபுல்லாக அவங்க ட்ரைபல்ஸ் தான், அவங்களுக்கு சிவிலைசேஷன் அதாவது நாகரீகம் கிடையாது, அவங்களுக்கு சரியான கல்வி கிடையாது, இந்த மாதிரி அவங்கள பத்தின நிறைய பின்னோக்கான பிற்படுத்தப்பட்ட ஐடியாஸ் தான் வந்து சொசைட்டி திணிச்சு வச்சிருக்கு. ஒரு நிகழ்வு இதுக்கு சொல்லலாம். என்னன்னா, ஜோசப் கான்ராட் அப்படின்னு ஒரு எழுத்தாளர், அவர் வந்து போலந்து நாட்டை சேர்ந்தவர். ஆனால் இங்கிலாந்துலேயே இருந்ததுனால அவரை வந்து பிரிட்டிஷ் ரைட்டர், அதாவது ஆங்கில எழுத்தாளர்னு சொல்லுவாங்க. அவர் பிறந்தது 1857, இறந்தது 1924. அவர் ஹார்ட் ஆஃப் டார்க்னஸ் அப்படின்னு ரொம்ப ஒரு முக்கியமான புத்தகமாக கருதப்பட்ட ஒரு புத்தகம். அது 1899 வெளிவந்தது. அந்த புத்தகத்தை பற்றி இங்கிலாந்துல இருந்தவங்களும் சரி, என்டையர் யூரோப்ல இருந்தவங்களும் சரி, ரொம்ப பயங்கரமா செலிப்ரேட் பண்ணி கொண்டாடுனாங்க. அது ஒரு சிறந்த புத்தகம், இந்த மாதிரி ஒரு புத்தகம் இந்த நூற்றாண்டுலேயே கிடையாதுங்கிற மாதிரி கொண்டாடி பேசிட்டு இருந்தாங்க. சினிமா ஆச்சுபேன்னு சொல்லிட்டு நைஜீரிய எழுத்தாளர் ஒருத்தர் அந்த புத்தகத்தை, அவர் பிறந்தது 1930 தான். அந்த புத்தகத்தை அவரோட 20களில் வாசிக்கிறார். அதாவது ஏறத்தாழ அந்த புத்தகம் எழுதப்பட்டு ஒரு 60-70 ஆண்டுகள் கழிச்சு வாசிக்கிறார். வாசிக்கும் போது பார்த்தா அதுல ஆப்பிரிக்கர்கள் பத்தின அந்த ஐடியாஸ் கொடுத்துருக்க ப்ரெசண்டாக இருக்க ஐடியாஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படின்னா, அவர்களை அதர் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது மற்ற அனைத்து இனத்தவர்களையும் மனிதர்கள்னு சொல்லிட்டு ஆப்பிரிக்கர்களை அதர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு. அதுக்கடுத்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா, அவங்கள கேனிபல்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. இந்த வார்த்தையவே பயன்படுத்தியிருக்காரு. கேனிபல்ஸ் அப்படின்னா நரமாமிசம் உண்பவர்கள், கேனிபல்ஸ்ன்னு சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் அந்த புத்தகத்துல இருந்தது தெரியாமலே பல ஆண்டுகள் அந்த புத்தகத்தை சிறந்த புத்தகம்னு கொண்டாடிட்டு இருக்காங்க. ஒரு இனத்தை சேர்ந்தவர்களையே இழிவுபடுத்தக்கூடிய ஒரு புத்தகமா அந்த புத்தகம் இருந்திருக்குங்கிறத அந்த இனத்திலிருந்து ஒருத்தர் ஆங்கிலம் படிச்சு வெளியில வந்து அந்த புத்தகத்தை வாசிச்சு அந்த புத்தகத்திற்கு எதிர்வினையா 1958ல திங்ஸ் ஃபால் அப்பார்ட் அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதுறாரு. அந்த எழுதப்பட்ட புத்தகம் ஊருக்கெல்லாம் சொல்லுது, ஜோசப் கான்ராடோட புத்தகம் வந்து ஒரு ரேசிஸ்ட் சிந்தனையை சுமந்து வந்த ஒரு புத்தகம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவரை அந்த புத்தகத்தை மேல இருந்த கொண்டாடி தீர்த்துட்டு இருந்த மக்கள் அப்பதான் ரியலைஸ் பண்றாங்க, ஓ இதுல வந்து இவ்வளோ பிரச்சனை இருக்கு. இப்ப இந்த சிந்தனையை நான் எதுக்காக உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன்னா, கல்லூரியில பள்ளியில நம்ம வகுப்புல படிக்கக்கூடிய இலக்கியங்கள்ல இருக்கிற சாராம்சம் நமக்கு சொல்லி கொடுக்கறதோட நின்று போறதில்ல. அதுக்கு இன்னும் டீப் ரீடிங் தேவை. அதை நம்ம இந்த பிளாக் லிட்ரேச்சர்லேருந்து எடுத்துக்க வேண்டியிருக்கு. அதுக்கு டீப் ரீடிங் தேவை. அது ஒன்னொன்னும் பல சமூகத்தின் மேலேயோ இல்லைன்னா ஒரு மொழி மேலேயோ இல்லைன்னா ஒரு மதத்தின் மேலேயோ இல்லைன்னா இனத்தின் மேலேயோ வைக்கப்படுற குற்றச்சாட்டுகளாக கூட இருக்கலாம். நம்ம அதை பார்க்காமலே பல ஆண்டுகள் கொண்டாடி கடந்து வந்துட்டு இருப்போம். அப்புறம் இந்த மாதிரி விஷயங்களை அப்ளை பண்ணி நம்ம லிட்ரேச்சர், இந்தியன் லிட்ரேச்சரை நம்ம பார்க்கும்போது அதில் இப்போ ஆப்பிரிக்கன் லிட்ரேச்சர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஆப்பிரிக்காங்கிறது ஒரு தனிப்பட்ட கண்டம். அது வந்து நிறைய நாடுகளை கொண்டது. அதில் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நம்மளோட கன்வீனியன்ஸ்க்காக நம்ம நைஜீரியாவை எடுத்துப்போம். இப்போ நைஜீரியாவில் வந்து நம்ம இந்தியா போலயே, இந்திய இலக்கியங்கள் பற்றி பேச போகிறதுனால இந்தியா போலயே அதில் இருந்து நிறைய இன்டர்ஃபரன்ஸை நம்மளால் எடுத்துக்க முடியும். அங்கேயும் இபோ, யரூபா, ஹவுஸ் ஆஃப் ஃபெலானின்னு நிறைய குழுக்கள், இனக்குழுக்கள் இருக்கிறாங்க. அந்த இனக்குழுக்களுக்கு நிறைய விதமான மொழிகள் இருக்குது. அதாவது மல்டிலிங்குவல், பன்மொழிகள் பேசக்கூடிய நாடாக நைஜீரியா இருக்குது, நம்ம இந்தியா போலவே. நமக்கு இங்கே எப்படி மாநிலங்களாக பிரிஞ்சிருக்கோம், மொழி வாரியாக பிரிஞ்சிருக்கோம், அப்புறமா இனக்குழுக்களாக பிரிஞ்சிருக்கோம், அந்த மாதிரி எத்னிக் குரூப்ஸ் எல்லாம் நிறைய இருக்கு. அப்படி ஒரு கல்ச்சர் இருக்கிற ஒரு நாடு தான் நைஜீரியாவும் இந்தியாவும். அதே சமயம் ரெண்டுமே வந்து காலனி ஆதிக்கத்துக்கு கீழே நீண்ட நாட்கள் இருந்தது. நைஜீரியா பார்த்தா 1960ல தான் சுதந்திரம் அடைகிறாங்க. இந்தியா வந்து 1947ல சுதந்திரம் அடைகிறாங்க. ஸோ ரொம்ப வாஸ்டாக டிஃப்ரென்ஸ் இல்லை, ஒரு 13 ஆண்டுகள் தான். அதனால ரெண்டுமே வந்து ரொம்ப நீண்ட காலத்துக்கு காலனி ஆதிக்கத்தின் கீழே இருந்த நாடுகள். அப்போ நைஜீரிய இலக்கியம் இன்னைக்கு இருக்கிற இடத்துல இந்திய இலக்கியமும் தமிழ் இலக்கியமும் இருக்கா அப்படின்னு பார்த்தா அதை விட நம்ம கொஞ்சம் பின்னோக்கி இருக்கிறதா தான் உலக சிந்தனையாளர்களும் உலக இலக்கியவாதிகளும் கருதுறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, நைஜீரிய இலக்கியத்துல டயலாஜிசம் இருக்குங்கிறாங்க. அவங்களோட பிரச்சனைகளை அவங்க அத்தனை வாய்ஸ்லையும் பேசுறாங்க. இப்போ ஒரு இனக்குழுக்கான பிரச்சனையை அத்தனை இனக்குழுக்களோட சிந்தனைகளையும் அவங்களோட வாழ்க்கை முறையும் சொல்லி அதுல நாங்க எந்த இடத்துல இருக்கோம்னு பேசுறாங்க. ஆனா இன்னைக்கு நம்மளோட தமிழ் இலக்கியமும் சரி இந்திய இலக்கியமும் சரி, இன்னும் ஒரு பார் மேல போனோம் அப்படின்னா இந்திய இலக்கியமும் சரி மோனோலாகா இருக்கு. ஒரு தனிப்பட்ட ஒரு சிந்தனையை மட்டும் சொல்லக்கூடிய இலக்கியமா அது இருக்கு. அப்படி இருக்கிறதுனால நம்மளால இன்னும் நிறைய விஷயங்களை பரந்துபட்ட கருத்துக்களை பேச முடியாம போயிடும். அப்படி பேச முடியாம போறதுனால நம்ம என்ன பண்ணுவோம்னா, இலக்கியத்துல கலை உணர்ச்சின்னு சொல்லக்கூடிய ஏஸ்தட்டிக் சைடை மட்டுமே நிறைய ஃபோக்கஸ் பண்ணிட்டு சீரியஸாக சமூகத்தில் நம்மளை சுற்றி இருக்கிற அந்த பேர்னிங் இஷ்யூன்னு காலையில் சார் சொன்னாங்க. நம்மளுக்கு சுற்றி நடந்துட்டு இருக்க எரிஞ்சிட்டு இருக்கிற தீ மாதிரி எரிஞ்சிட்டு இருக்க சமூக பிரச்சனைகள் இருக்குல்ல, அந்த பிரச்சனையை நம்ம கண்டுக்காமலே போயிடுவோம். ஒரு விதத்துல இலக்கியம் வந்து ரொம்பவே அழகுணர்ச்சியை பற்றி மட்டும் பேசிட்டு இருந்தது அப்படின்னா அந்த அழகுணர்ச்சியை தாண்டின விஷயங்களை அது நம்ம கண்ணில் இருந்து மறைச்சிரும். அப்போ நம்ம படிச்சுட்டு இருக்க இலக்கியத்துல இருந்து நம்ம இனிமே படிக்க போற இலக்கியத்துல இருந்து அது பிளாக் லிட்ரேச்சர் ஆகட்டும் இந்தியன் லிட்ரேச்சர் ஆகட்டும் நம்ம எந்த மாதிரி விஷயங்களை கூர்ந்து வாசிக்கணும் அப்படிங்கிற சிந்தனையை கொஞ்சம் நம்ம வளர்த்துக்க வேண்டியிருக்கு. அதே போல இனி எழுத போற எழுத்தாளர், நாளைக்கு நீங்க எழுத்தாளர்கள் ஆகலாம், இனி வருங்காலத்துல நிறைய எழுத்தாளர்கள் உருவாவாங்க. அத்தனை பேரோட எழுத்துக்கள்லையும் ஒரு மல்டி டயலாக்ஸ் இருக்கணும், மல்டிபிள் டயலாக்ஸ் இருக்கணும். ஒரு பர்டிகுலர் விஷயத்தை பற்றி மட்டும் பேசக்கூடியதா அந்த இலக்கியம் முடங்கிராம இந்திய இலக்கியமும் சரி தமிழ் இலக்கியமும் சரி அடுத்த கட்டத்துக்கு அதோட பாய்ச்சலை கொண்டு போகணும் அப்படின்னா அது இந்த மோனோலாக்ஸாக இருக்கிறத விட்டுட்டு, அதாவது ஒருமைத்தன்மை கூடிய ஒற்றை குரலாக மட்டுமே இருக்கிறத விட்டுட்டு பலதரப்பட்ட பல எத்னிக் குரூப்போட பல ரிலீஜியஸ் குரூப்போட பல கம்யூனல் குரூப்போட எல்லா வாய்ஸையும் ஒருமித்த ஒரு இலக்கியமாக பல பேர் அதை எழுதுறதுக்கும் பல பேர் வாசிக்கிறதுக்குமான சாத்தியத்தை ஏற்படுத்தக்கூடிய இலக்கியமாக அது நாளைக்கு இருக்கும்போது தான் நம்ம வந்து உலக இலக்கியத்தோட இந்திய இலக்கியமும் தமிழ் இலக்கியமும் மோதி வென்று பல பெரிய புகழ் தரக்கூடிய விருதுகளை எல்லாம் அடைய முடியும்னு நினைக்கிறேன். நன்றி.
பாதி உண்மை ஆபத்தானவை. உலகம் முழுவதும் ஒற்றை கதைகள் பரவி கிடக்கின்றன. இந்த கதைகள் தொடர்ந்து பரப்பப்படுகின்றன. கடலளவு பொய்யில் கடுகளவு மெய் சேர், இப்போது கடலளவு மெய். இந்த சூழலுக்கு நாம் ஆற்ற வேண்டிய எதிர்வினை என்பது எனக்கு இப்போது நினைவுக்கு வருகிறது. சுந்தர ராமசாமி சொல்வார், உன் கவிதையை நீ எழுது, என் கவிதையை நான் எழுதுகிறேன் என்று. என்னுடையதான வாழ்வை நான் தான் பதிவு செய்ய வேண்டும். இன்றைக்கு நமக்கு தேவை ஒற்றை கதைகளை உடைக்கும் கதைகள். உலகம் முழுவதும் பரவி கிடக்கின்ற இந்த ஒற்றை கதைகளை உடைக்கும் கதைகள். என்னை நான் அறிவது, என்னை புரிந்து கொள்வது, நான் வாழுகிற வாழ்க்கையை உணர்ந்து கொள்வது, அதை பதிவு செய்வது. மிக ஆழமான ஒரு உரையை நிகழ்த்தி அமர்ந்திருக்கிறார் முனைவர் நவீனா அவர்கள். இந்த ஆண்டு இலக்கிய திருவிழாவிலே புதிய திறப்புகளை, மேலும் புதிய திறப்புகளை கொண்டு வந்திருக்கின்றோம். ஒருவேளை ஒரு 15-20 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த அரங்கிலே, இந்த வளாகத்திலே, இந்த அமர்வுகளில் கலந்து கொண்டிருக்கின்ற இளைஞர்கள், மாணவர்கள் மிகச்சிறந்த படைப்புகளை கொண்டு வருவார்கள் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. எப்படி இந்த அரங்கு தொடர்ந்து மாணவர்களுக்கு நான்கு சுவர்களில், நான்கு சுவர்களுக்கிடையில் மிகப்பெரிய கட்டுக்கோப்போடு கற்றுக்கொள்வதுதான் கல்வி என்கிற ஒரு சிந்தனையை உடைத்து இந்த சுவர்களை தாண்டி வெளியே வந்து சிலபஸ், கரிக்குலம் என்கிற பாடத்திட்டங்களை கடந்த வாசிப்பு, புரிதல், அறிவு தேடல் என்கிற அளவிலே அதை கொண்டு வருவதற்கு அரசே ஒரு ஏற்பாட்டை செய்திருக்கிறது. அதை தமிழக அரசின் அளவில், தமிழக அளவில் 5 இடங்களாக பகுத்து 5 இடங்களிலும் இது போன்ற அமர்வுகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். சிந்தனையின் ஆளுமைகள், அறிவியலின் ஆளுமைகள், ஆய்வு ஆளுமைகளை கொண்டு வந்து இங்கே இந்த அரங்குகளில் பல தலைப்புகளில் உரையாற்ற வைத்து இந்த ஒவ்வொரு உரையையும் தயாரிப்பதற்கு அவர்கள் பல மணி நேரங்களை, பல நாட்களை அவர்கள் செலவிட்டிருக்கிறார்கள். அதன் ஒரு பிழிவை, சிறு துளியை மட்டுமே இங்கு அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள். எல்லாவற்றையும் பேசுவதற்கு இங்கே கால அவகாசம் இல்லை. உங்களுக்கு ஒரு தூண்டுதலை, ஒரு இன்ஸ்பிரேஷனை தருவதற்காக மட்டுமே தொடக்க முயற்சியாக இந்த அரங்குகளை நாம் பார்க்க முடியும். இந்த அரங்குகளை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்கள் இந்த அரங்குகளில் பங்கெடுக்கின்ற மாணவர்கள் கற்றுக்கொண்டிருக்கின்ற பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் எக்கோ மீட்டிங் போன்ற எதிரொலி சந்திப்புகளை ஏற்பாடு செய்ய வேண்டும். இந்த அரங்குகள் அந்த மாணவர்களின் மனதில் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதை அசஸ் பண்ணணும், அதை மதிப்பீடு செய்ய வேண்டும். இந்த அரங்குகளை மேலும் நாம் மேம்படுத்த முடியும் என்று என்னுடைய எளிமையான கருத்தையும் வைத்துக் கொண்டு இந்த அருமையான தூண்டல் தருகின்ற இன்ஸ்பைரிங்கான அருமையான உரைகளை இங்கே வழங்கிய திரு கார்த்திக் புகழேந்தி, திரு ராயகிரி சங்கர், முனைவர் பேராசிரியர் நவீனா மூவருக்கும் நன்றி சொல்லி இந்த அரங்கை தலைமையேற்பதற்கான ஒரு அரிய வாய்ப்பையும் எனக்கு வழங்கிய இந்த நிகழ்ச்சியின் ஏற்பாட்டாளர்களுக்கும் நன்றி சொல்லி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.